தையிட்டி போராட்டமும் பௌத்த மதகுருவின் அறக்குரலும்.
இன்றைக்கு இந்த தையிட்டி இந்த பகுதிக்கு வந்ததுக்கான நோக்கம்?
உண்மையிலே நாம் வந்தது இப்போ எனக்கு நீங்கள் தான் எனக்கு அழைத்தல் தந்தது வர சொல்லி நீங்கள் வந்து இப்படி கதைக்கணும்னு சொல்லி, அப்போ நானும் விரும்பி தான் வந்தேன். நான் இதுக்கு வந்து இந்த இடம் பார்த்து நாங்கள் இந்த இடத்துல இந்த கோவில் இப்போ இருக்கிற புது கோவில் கட்டேக்கு ஒருக்கா வந்துட்டு போனாங்க. அதுக்கு பூரா வேற இல்லை, இது புளியான இடம் என்ன தெரிஞ்சு நாங்கள் இந்த கோவிலுக்கு வர இல்லை. இன்றைக்கு இதுதான் உண்மையான திஸ்ஸவிகார பூமி என்ன நாங்கள் உண்மையாக சனத்துக்கு தெரியாது எந்த இடம் திஸ்ஸவிகார பூமி என்ன. இதுதான் உண்மையான பூமி. அது இவ்விடத்திலே சனத்துக்கு தெரியும். இலங்கையில் இருக்கிற மற்ற சிங்கள மக்களுக்கு தெரியாது. சிங்கள மக்கள் நினைத்து கொண்டு இருக்கிறது இந்த பூமியிலே அந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் கட்டின பூமி தான் உண்மையான திஸ்ஸவிகாரன்னு. எப்படி என்றாலும் நாங்கள் இந்த திஸ்ஸவிகாரன்னு சொல்லி எங்களுக்கு உறுதி இருக்குது. எல்லா அத்தாட்சிகள் எங்கள்கிட்ட இருக்குது. என்றாலும் அந்த இப்போ புது கோவில் கட்டின சாமிக்கு ஒரு விதமான ஒரு உறுதியும் ஒரு அத்தாட்சியும் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கிற அவர் என்னென்றால் நாங்கள் அவரை கொண்டு வந்தது இந்த கோவில் கட்டுறதுக்காக வேண்டி தான் நாம் கொண்டு வந்து இவர் நிப்பாட்டினார். புறா இவர் என்ன செய்தார் தெரியுமா? இவர் இதில் இந்த இடத்துல உண்மையான இடத்துல கோவில் கட்டாமல் ஆமையோடு சேர்ந்து அந்த மக்கள்கிட்ட காணியிலே தான் இந்த கோவில் கட்டினது. அப்போ அது மகா புலை. அது சாமியார் எப்படி இந்த புலை செய்யக்கூடாது, சாமியார் என்ன சொல்கிறது, மற்றவங்களுக்கு எல்லாம் நாங்கள் நல்லதை சொல்லி கொடுக்க வேண்டிய சாமியார் அவே புத்தர் சொல்லியிருக்கிறார், ஆர்டி இதுகள் நாங்கள் எடுக்கக்கூடாது, ஆர்டி மிதம் சொத்துகள் எடுக்கக்கூடாது என்றாலும் அதில் இதுவும் அதில் பார்க்க இது மகா புலைன்னு தான் எனக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது.
இப்போ அரசாங்க அதிபர் வந்து காணி உரிமையாளர்களை கூப்பிட்டு காய்ச்சிருக்கார். அந்த விகாரியை வந்து காணியை வந்து 4 கட்டமாக விடுவிக்கப்பட வேண்டும். இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை பற்றி இப்படி தான். இது 4 கட்டணம் 3 கட்டம் என்ன சொல்லுவாங்க. என்னாலும் ஒரு கட்டம் எடுக்கிறதுக்கும் 2-3 வருஷம் போகும். அதுக்கு பூரா அதோட ஒரு பூமி ஒரு கட்டம் நாங்கள் அதை முடித்தா பூரா திருப்பி உங்களுக்கு இது கிடைக்காது. எடுக்கிறது என்ன, நீங்கள் எடுக்கணும் ஃபுல்லாக முழுவதும் முழு காணியும் எடுக்கணும். அதுதான் அதில் அதுவரையும் நீங்கள் அது போராடினது என்னுடைய இது என்ன, அது நல்லதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
தொடர்ச்சியாக போராடுறதுக்கு ஏற்ற எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இருக்கணும்ன்றதையும் தெளிவாக இருக்கா சொல்லிவிடணும். போலீஸ் மூலமாக அல்லது இராணுவ
ஓ அது மாதிரி நான் சிங்களத்தில் நான் சொன்னேன். அதே மாதிரி நாங்கள் இந்த போலீஸ் மா அதிபருக்கும் மற்றபடி இந்த வடமாகாணத்தில் இருக்கிற போலீஸ் பெரியவர் இருக்கிறார், அவருக்கும் மற்ற போலீஸ் ஆஃபீஸர் மேலே எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மக்கள் அப்பாவி மக்கள் இவ இந்த ஆக்கள் இவைக்கு வழக்கு போட்டதுன்னா பெரிய பிரச்சனை வரும்.
தமிழ்லையும்
வழக்கு போட்டதுன்னா எப்போ இந்த வழக்கு முடியும் என்ன இவைக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியும். எங்களுக்கு தெரியும் வழக்கு போட்டால் எவ்வளோ காலம் நின்று பிடிக்கும் என்னும். அப்போ அதுவரையும் இந்த ஆக்கள் ரோட்டில் இருக்கிறதா இல்லாட்டி அவைகிட்ட காணி நேரத்தோடி அந்த காணிகள் கொடுத்தா நல்லது. அதே மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட வேண்டுகொள்கிறேன். இந்த போராட்டம் இவைகிட்ட போராட்டம் இப்போ ஒரு வருஷம் ஒரு மாதம் போய் ஆண்டுக்கு செய்கிறது. அப்போ அதுக்கு தடை செய்யாமல் நீங்கள் பாதுகாப்பு பார்க்கணும் படி அவைக்கு அதை செய்கிறதுக்கு தடை செய்யக்கூடாது. அவருக்கு அதை செய்ய அதை விடணும் என்று தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
அரசாங்கத்தால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டது இது சம்பந்தமாக ஆராயிறதுக்கு.
ம்
அரசாங்கத்தால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டது இது சம்பந்தமாக ஆராய்வு செய்யறதுக்கு. அவையில் இந்த உறுதிகள் சம்பந்தமான தகவல்களை திரட்டி வருகிறது. இது உண்மையான உறுதி உங்கள்கிட்ட இருக்கிறதா, உங்கள்கிட்ட ஏதாவது தொடர்பு கொண்டு கேட்டிருக்கணுமா, இல்லாட்டி அப்படியான உறுதியாக சமர்ப்பிச்சிருக்கீங்களா?
டென்த்து
நீங்களும் அந்த குழுவில் இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் இல்லை, ஒரு இதில் நான் அப்படி இல்லை,
இல்லாட்டி அரசாங்க தரப்பு ஏதாவது உங்களோட பேச்சுவார்த்தை நடத்திருக்கா?
ஒரு தரம் வேற இல்லை. இவ்வளோ காலம் என்னோட தான் கதைக்கணும் பேசணும் வழியே மெட்டாக்களோடு பேசி வேலை இல்லை. என்னோட தான் பேசணும் என்றாலும் என்னட்ட தான் வேற இல்லை. மெட்டாக்கள் எல்லாம் போனதைவே என்னட்ட வேற இல்லை. ஒரு அரசாங்கம் வேற, அரசாங்கம் ஒருத்தரும் வேற இல்லை.
இதில் ஐயா என்னென்னு சொன்னால் அந்த உறுதி சம்பந்தமான ஒரு தெளிவில்லாத ஒரு கதை ஒன்று இருக்குது. என்னென்றால் இப்போ எங்களோட சனத்தின் காணின்ற உறுதிகளும் பிரதேச சபையில் இருக்குது, உங்களோட காணின்ற உறுதியும் பிரதேச சபையில் இருக்குது.
ஓ ஓ இல்லை.
அப்போ காணி உறுதி அவைக்கு கொடுக்கணுமென்ற தேவைன்னு சொன்னால் நேரடியாகவே பிரதேச சபையில் கேட்கலாம்.
ஓ
அப்போ உறுதி இல்லைன்னு சொல்லி அந்த என்ன உறுதி ஒரு உறுதியை தருவணும் அங்கே கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு மயக்கமான கதையில மாறி மாறி கதைச்சு கொண்டிருக்கணும். இதுதான் உண்மையான விஷயம்.
அது அப்படித்தான் அரசாங்கம் அப்படித்தான்.
அதான்
அது மாறி மாறி செய்தால் தானே அவைக்கு அந்த 5 வருஷம் இருக்கிற மட்டும் மாறி மாறி இருக்கிறான்.
ஆரம்பத்தில் இந்த காணி விடுவிக்கப்படும், தையிட்டி மக்களுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று சொல்லி கொண்டிருந்த இந்த அனுர அரசாங்கம் தற்பொழுது அந்த காணியை இடிக்க, புத்தவியாரை இடிக்க மாட்டோம், அது சம்பந்தமான நடவடிக்கைகளை இப்பொழுதுக்கு நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் பார்க்குறது இப்படி, இப்போ கோவில் கட்டி முடிஞ்சுது. இப்போ கோவில் உடைக்கிறதுன்னு நாங்கள் சொல்லிடாது. கோவில் உடைச்சா அது பாவம் தானே, எந்த கோவிலும் உடைக்கக்கூடாது. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த கோவில் இருக்கிற அந்த கணக்கு மடம், அந்த தூவி இருக்குது தானே, அந்த தூவி இருக்கிறதும் மற்றது அந்த மடம் இருக்கிறதும் மட்டும் கொடுத்துட்டு மற்ற நீங்கள் கொடுத்து கொடுத்து போட்டு அவளும் மற்ற காணியெல்லாம் முழு காணியும் நீங்கள் இருக்கணும். அவள் ஒரு கொஞ்சம் காணி இருந்தால் அவளும் ஒரு ஏக்கருக்கிட்ட இருந்தால் காணும். வேணும் என்ன, எனக்கு இந்த கோவில் எனக்கு தேவையில்லை. இது தீர்க்கிறதுக்கு என்ன இந்த காணி நான் அந்த கோவில்காரருக்கு கோயில் இப்போ காணிக்காரருக்கு கொடுப்பேன். அந்த எனக்கு கொடுக்குறது என்ன இந்த கோவில் நான் இந்த காணி கொடுப்பேன்.
கொடுத்தா எனக்கு ஒரு ஏக்கர் காணி மட்டும்தான் நான் இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறது. எனக்கு அந்த முழு இதுவும் தேவையில்லை. கோவில் என்ன பெருசாக இருக்கக்கூடாது. கோவில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். புறா என்னத்துக்கு எங்களுக்கு 10-15 ஏக்கர் தேவையில்லை தானே. எங்களுக்கு போகணும் ஒரு ஏக்கர் இருந்தால் சரி, கோவில் வந்துட்டு போகலாம். நான் ஒரு ஆளுக்கு 15 பரப்பு 15 ஏக்கர் பிடிச்சி கொண்டு இருந்தால் சரி வருமா? எவ்வளோ ஜனங்கள் மக்கள் இருக்கிறாங்க ஒற்றுமையானாக்கள், அவைக்கு தான் உரிமை இருக்குது. அப்போ இது இப்படி இவர் செய்கிறது போல இவர் இதுக்காவது ஒருக்கா என்ன யோசித்து பார்த்து இதுக்கு ஒரு முடிவு கொடுக்கணும்னு தான் நான் சொல்கிறேன்.
நாளைக்கு ஒரு புதிதாக புத்தர் சிலை கொண்டு வைக்க போறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கு. ஆனால் அதை அந்த விகாராதிபதி மறுத்திருக்கிறார். அது இந்த தினத்தில் வைக்கப்பட மாட்டாது என்பதை மட்டும்தான் மறுத்திருக்கிறார்.
அது அவர் சொன்னவர் தான். அப்படி நாம் கதைச்ச அப்புறம் தான் இது எல்லாம் சொன்னது. இப்போ நீங்கள் மாற்பாடம் செய்ததானே என்றாலும் நீங்கள் எந்த நேரம் கவனமாக இருக்கணும், எந்த நேரம் உள்ளுக்கு வர்றதுன்னு ஒருத்தருக்கும் சொல்லாமல் வரும். அது கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அது அன்றைக்கு வராது, புறா ஒரு நாளைக்கு உள்ளுக்கு வர மட்டும் தெரியாது நமக்கு. அது கவனமாக பார்த்தா சரி.
வணக்கம். இன்றைய தினம் நயினாதீவு விகாராதிபதி வந்து இந்த அவருக்கு குறித்தான காணியில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களோட ஒரு சந்திப்பையும் ஊடக வெளியீடு விட்டிருக்கிறார். அதில் வந்து அவர் சொல்லிக்கொண்ட விடயம் வந்து இது முறைகேடாக கட்டப்பட்ட விடயம். மற்றது இங்கே முதலாவது அனுப்பின சாமி வந்து தான் தான் அனுப்பின சாமி என்றும் அவர் தங்கட கட்டடத்தில் கட்டுறது தான் அவர் அனுப்பின என்றும் பேருந்து வந்து ஏதோ ஒரு குறைபாடுகள் அந்த பல இழுவழிகள் நடந்ததால் மக்களோட காணியை பிடிச்சு அடாத்தா வந்து ஆமியோடு சேர்ந்து கட்டினன்றதையும் ஒத்துக்கொண்டு அறிக்கப்பட்டிருக்கிறார். அவர் மற்ற தீர்வை பற்றி நாங்கள் கேட்கல. அவர் சொன்ன விடயம் வந்து இப்போ எங்கண்ட இது வந்து நாங்கள் இன்னும் உறுதியாக நிற்கிறோம், மக்கள் காணி மக்களுக்கு வேணுமெண்டா நிற்கிறோம். அது அரைப்பரப்போ இல்லாட்டி 50 பரப்பு காணியோ யாருக்கோ முழு காணியும் எடுக்கிறன்ற முடிவில் நாங்கள் நிற்கிறோம். அவர் சொல்லிக்கொண்ட விடயம் என்னென்னா கட்டினது கட்டியா அவர் தண்டை கருத்துன்னு சொல்லி கட்டினது கட்டியாச்சு அந்த விகாரை இடிக்கிறது ஆபத்துன்னு சொல்லி சொன்னால் அந்த விகார உரிமத்தை வந்து தனக்கு எழுதி தர சொல்லி அந்த விகாரைக்குரிய உரிமத்தை தனக்கு எழுதி சொன்னால் தான் வந்து தனக்குரிய உரிமத்தை வந்து அந்த கடைசியாக அளந்து கொண்டு போய் யாருக்கு வந்து அந்த இடம் வந்து ஆற்று காணிகள் கட்டப்பட்டிருக்குதோ அந்த காணி அந்த உரிமையாளருக்கு வந்து தண்டை காணி 20 பேரப்ப கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்கிறார். அது வந்து நீ காணிக்காரரோட காட்சியாக செய்வினம். ஆனால் மிச்ச காணியை உடனடியாக விடணும்ன்றான் அவற்றை
ஒரு ஏக்கர் மிஞ்சி போதுமன்றதையும் சொல்லியிருக்கேன்.
ஒரு ஏக்கர் விகார கட்டப்பட்டிருக்கிறத ஒரு ஏக்கரே காணும்.
அதுக்கு மிஞ்சி தேவையே இல்லை விகாரைக்கு.
இங்கே வந்து கட்டப்பட்ட விகாரையில் வந்து விகாராதிபதி மட்டும்தான் இருக்கணும். வேறு ஆமியோ போலீஸோ இல்லாட்டி வெளியிலேருந்து வர்றாங்களோ தங்க வேண்டிய அவசியம் இல்லை. தாங்களும் அப்படி தான் விகாரம் நடத்தினோம்ன்ற இதை வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதால் வந்து குறைஞ்சது வந்து ஒரு ஏக்கர், மிஞ்சி மிஞ்சி போனால் தன் 1.2 ஏக்கர் தான். ஏனெண்டா அவர்கிட்ட இருக்கிற 20 பிறப்பு மிஞ்சி மிஞ்சி போனால் தனக்கு 1.2 ஏக்கர் காணும். அப்படி வந்து தன் கைக்கு வந்தால் மாற்றி தரேன்னு சொல்லியிருக்கிறார். மற்றது வந்து இப்போ கச்சேரியில் அந்த மீட்டிங்கில் வந்து கதைச்ச கதையை நாங்கள் கேட்டுறாங்க. அதில் ஊடகவியலாளரும் கேட்டவை கட்டம் கட்டமாக விடுறதுக்கு வந்து என்ன நீங்கள் അതിൻ്റെ முடிவு என்ன நீங்கள் சொல்கிறீங்களான்ட்டு அவர் அதுக்கு ஒத்துக்கொள்ள இல்லை. முழுமையாக உலகாலம் போராடியாச்சு. திருப்பி வந்து அந்த மிச்ச காணி முதல் கட்டம் விட்டுட்டு அடுத்த கட்டம் இப்போ விடுவாங்களன்றது யாருக்குமே தெரியாது. கவர்மெண்ட் வந்து மாறலாம், அரசாங்கம் வந்து மாறலாம், அப்போ எப்போ விடுவாங்கன்னு தெரியாது. போராடுற மக்கள் வந்து பாவம், அவர் வந்து இவ்வளோ தொடர்ச்சியாக போராடி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ உடனடியாக வந்து ஒட்டு மொத்தமாக ஒரே நேரத்தில் விடணுன்றதான் நிறைவேற்ற முடியும்.
எங்கட நிலப்பாடும் அதுதான். இது வந்து இவ உடைச்சு அதுக்கான தேவையும் இல்லை. இரண்டால் அவையின் கட்டிடங்கள் இருக்கிற இடத்தை வச்சு இது வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முதல் இதை கட்டிய இராணுவ பிரிவு பிரதேச செயலகத்தில் வச்சு அவங்க கேட்டதே 15 20 பரப்புக்குள்ளே கட்டின இடங்களை எங்களுக்கு விட்டு தாங்கோ, போராடாதீங்கோ, மிச்ச இடத்த நாங்கள் விடுறோம்ண்டு. ஆனால் அதுக்கு பிறகு அந்த ப்ராசஸிங் நிப்பாட்டுப்பட்டுறது. அதை தொடர முடியாமல் போனது. அதற்கான காரணத்தை நாங்கள் வினாவிய பொழுது பிரதேச செயலகம் அப்போ இருந்த பிரதேச அதை செய்த பிரதேச செயலாளர் இப்போ இல்லை, இப்போ நாங்கள் எங்களுக்கு அதை பற்றி தெரியாதுன்னு சொல்லிக்கிறோம். அப்போ ஒரு ப்ராசஸிங் போனால் அங்கே அதுக்கான ஆவணங்கள் இருக்கணும் பிரதேச செயலகத்தில். இது நாங்கள் திரும்ப ஆரம்பிப்போம். ஒவ்வொரு முறையும் எங்களை திரும்ப திரும்ப உறுதியல் கோப்புகள் சரிபார்க்கப்படுது, உறுதியல் கோப்பில் கேட்குறாங்க. அப்போ ஒரு பிரதேச செயலகமோ ஒரு அரசு அதிகாரிகள் அதை கோப்பாக்கி வச்சு தாங்கள் செய்த வேலையை வேலை திட்டங்களை அடுத்த தொடர்ற மாதிரி வார தொடர்ற மாதிரி ஒரு ஏற்பாட்டை செய்யணும். ஆனால் இங்கே எதுவுமே அது செய்யப்பட இல்லை. ஸ்ரீமோகன் சார் தான் அந்த கூப்பிட்டு கதைச்சவரங்களை ஸ்ரீமோகன் சார் கூப்பிட்டு கதை கேட்க தெல்லிப்பழை இப்போ இருக்கிற பிரதேச செயலாளர் அங்கே அவாவும் அதில் இருந்தவா. ஆனால் அவாவும் அதை ஏன் நடந்ததுன்னு சொல்ல முடியாமல் இருக்கிறார். ஸ்ரீமோகன் சார் இல்லைன்னு சொல்லிக்கணும். ஸ்ரீமோகன் சார் தான் கூப்பிட்டு கதைச்சவர். அப்போ ஏன் அது தடப்பட்டதுண்டு? இப்போ இராணுவம் முற்று முழுதாக இதில் இல்லை, ஒஃபிஷியலாக இல்லை, அன்அஃபிஷியலாக சிவிலில் உள்ளுக்கு 2-3 பேர் இருக்கலாம். ஒஃபிஷியலாக யாருமே இல்லை. இப்போ முழுக்க முழுக்க இதுக்கு காவல்துறையை காவலுக்கு போட்டு பௌர்ணமி நாட்களில் நாங்கள் வந்தால் இதில் போட்டு வைக்கணும். அப்போ இது இலகுவான ஒரு முடிவை அவர் சொல்கிறார். சரி, கட்டியாச்சு, கட்டடம் இடிக்க இல்லாதுன்னு சொல்கிறீங்க. அது எம்மவர்கள் பலருக்கு தான் அந்த பிரச்சனை. இடித்தால் அங்கே அடிப்பான் இங்கே அடிப்பான் பிரச்சனையை எங்கள் நாங்கள் செஞ்சிருக்கப்பட்ட சில கோமாளிகள் தான் கதைக்கணும். சட்டவிரோத கட்டடமாக வந்து பல கட்டடங்கள் இடிக்கப்பட்டிருக்கு. சட்டவிரோத கட்டடங்கள் என்று சொல்லி பல கட்டடங்கள் இடிக்கப்பட்டிருக்கு. தம்புள்ளையில் இந்து கோயில் இடிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் சரி இடிக்கிறத ஒரு பக்கம் விடுவோம். உரிய ஹானி அமதுரு வந்து எங்களோட ஒத்து போய் மக்களோட போய் சரி அந்த கட்டடம் அப்படியே இருக்கட்டுக்கும், சட்டவிரோத கட்டடமோ அது பன்சலையோ அந்த இடத்துக்கு 16 பரப்பு மிக மிஞ்சி போதும். சரி 20 பரப்பு, இது என்னட்ட இருக்கிற 20 பரப்பு தாரன், அது எனக்கு கீழே வரட்டுக்கும் இது இருக்கிற அமதுரு இருக்கட்டும். அதுக்கு கதைக்க எங்களோட மேல்மட்ட அதிகாரிகள் அதை விடுங்கோ அதை விடுங்கோண்டினா அது ஏன் அதை விடுங்கோ அதை விடுங்கோன்றது எங்களுக்கு அன்றைக்கு அரசாங்க அதிபரோட கலந்துரையாடைக்கையும் நாங்கள் அதை சொல்ல அதை விடுங்கோ, அது வேறு இது வேறு, அந்த பிரச்சனைக்கு எங்களை கொண்டு வராதேங்கோ.
போயில்லை யாரும் இல்லை இல்லை அதில் வந்து கதைச்ச விஷயத்தை வந்து அடுத்த நாள் ஊடகங்களில் வந்து இணக்கப்பாடு கட்டப்படணும்.
என்றால் ஒட்டுமொத்தமாக அரசு ஒன்று தான்.
இணக்கப்பாடு இல்லை, அவ வந்து தங்களோட கருத்தை தெரிவிச்சவ, நாங்கள் எங்களோட கருத்தை தெரிவிச்சு நாங்கள் இணக்கப்பாடு வேண்டாம். 4 கட்டமாக விடுற முன்மொழிவுகள் வைக்கப்பட்ட
முன்மொழிவுகள் வைக்கப்பட்டது. அங்கே 4 கட்டமாக 3 கட்டமாக, முதல் கட்டமாக ஒரு கொஞ்சம் காணி அன்னளவாக அந்த இந்த பரபடத்தின்படி அன்னளவாக 3 ஒன்றோ அதுக்கு குறைஞ்ச அளவு வரும் என்று நான் எங்களுடைய அனுமானங்கள். அதை முதல் கட்டமாயும் அடுத்த கட்டம் ரெண்டாம் கட்டம் ஆயும் ஒரு கொஞ்சம் காணியையும் மூன்றாம் கட்டம் நாலாம் கட்டமாக அந்த இருக்கிற இடத்துக்கு பார்ப்போம் அந்த முன்மொழிவுகள்லாம் நாங்கள் வைக்கப்பட்டது. நாங்கள் இவ்வளவு தொடர்ச்சியான போராட்டங்களை செய்துட்டு ஒரு இயலாத நிலையில் மக்கள் இருக்கிறோம். இடியப்பம் வித்து காணி வேணும்னு ஒரு அம்மா 75 வயது பாஸ் பண்ணி இந்த வரை தூர இடத்துலேருந்து வந்து போகிறா.
இந்த வேறு இல்லை.
எல்லாரும் வாடகைக்கு இருக்கிறோம். அப்போ அப்படியான இருக்கிற இன்னும் இது இழுபடக்கூடாது.
மாதிரி இது அதில் இன்னொரு கருத்தை ஜிஏ சொல்லியிருந்தா இது வின் வின் சுச்சுவேஷன். அந்த ரெண்டு வின் ரெண்டு அங்காள அரவாசி இங்கே இங்கே இது அங்காள அரவாசி இங்கே அரவாசி இல்லை, ஒட்டு மொத்தமாக எங்கண்ட பிரச்சனை, எங்கண்ட பக்கம் நின்று தீர்வை தர்றதான் அரசாங்கத்தின் வேலை. வின் வின் சுச்சுவேஷன் சொல்லி அதில் சொல்கிறத நாங்கள் முற்று முழுதாக மறக்கிறோம். மற்ற வந்து எங்களை காணி வந்து அளக்க விடையில நீங்கள் அளக்க வந்த இதன்றன்னு சொல்றீங்க.
இல்லை
அதுக்கு உதாரணம் சோசியல் மீடியாலாம் வந்திருக்கு. 22ஆம் தேதியே வந்து இப்போ என் கவர்மெண்ட்டுக்கு சார்பான ஒரு ஆள் வெளிநாட்டில் இருக்கிறார். அவர் வந்து எல்லாரும் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளை பற்றி கதைக்கிறார்.
இல்லை இல்லை பல தடவை எங்களுக்கு சட்டபூர்வமாக காணிகள் இல்லாமல் எந்த ஒரு சர்வேயரோ டிபார்ட்மெண்ட்டோ ஒரு காணி உரிமையாளர் இல்லாமல் அதுக்குள்ளே இறங்க இயலாது.
அவர் வந்து 22ஆம் தேதி
அது ஒரு ஒரு நியாயப்பாடான வேலை. அப்போ இவ எங்களுக்கு அறிவித்து வந்து நாங்கள் நின்று அளக்கணுமென்று பல தடவை வந்து திரும்பி போனவ. எங்களுக்கு அப்போவே தெரியும், எங்களை அனுப்பிட்டு ராவில் ஜிபிஎஸ்ஸை வச்சு அளந்து எடுத்துட்டாங்கன்னு தெரியும்.
அளக்கலாம்.
பாடம் அன்றைக்கு எவ்வளவு கச்சேரியில் எவ்வளவு இப்போ நீங்கள் விட போகிறீங்க, எவ்வளவு இப்போ உள்ளுக்கு இருக்குன்னா நீங்கள் அளங்க விட்டீங்கன்ற கேள்வி கேட்குறாங்க அரசு அதிகாரிகள். ஆனால் இந்த இப்போ இந்த படத்தின் பேஸில் தான் சில முன்மொழிவுகள் போகுது. இது எப்போவோ இந்த அரசு திணைக்களம் வடிவாடுங்கோ எப்போவோ வளர்ந்து இது ஆல்ரெடி வந்துடுது. அப்போ இரகசியமாக அளந்து இதன்படி மக்களின் கருத்து அன்றைக்கு நாங்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டிங் போனால் பிறகு தான், ஊடக மையத்துக்கு போனால் பிறகு தான் நாங்கள் அழைக்கப்பட்டோம். நாங்கள் அதை உங்களுக்கு தெளிவாக சொல்லணும். அது வேற விரத பகுதி ஏதன்றதை நாங்கள் இல்லாமல் சில பேர் முடிவு செய்யணும், நாங்கள் இல்லாமல் முடிவு செய்யணும். எங்கள்கிட்ட உறுதியை பரிசீலிக்கிற திணைக்களங்களோ அரசு அதிகாரிகளோ எதற்காக அவர்கிட்ட என்ன இருக்குது, அவர்கிட்ட என்ன இருக்குது, அவர்கிட்ட ஒரு கேட்டிருக்கலாம். ஒரு கரண்ட் ஒரு வீட்டுக்கு எடுக்கிற என்றால் இப்போ எந்த காணிகளை கரண்ட் எரியுது, நான் கொஞ்சம் உறுதி டாக்குமெண்ட்ஸ் ஒன்றுமே கொடுக்க இல்லை. கரண்ட் ஒரு வீட்டுக்கு எடுக்கிறேன்டா அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் அங்கே கரண்ட் வந்துடுது. உறுதி இல்லைன்றது தெளிவு. அவர்கிட்டே உறுதி ஒன்றும் இல்லை, உறுதியில் ஒரு டாக்குமெண்ட்ஸும் இல்லை. கரண்ட்ண்டா அதிகாரிகள் பல மட்டத்தில் அதுக்கு ஆதரவாக இருக்கணும். முழு மோசடியாகத்தானே அது வந்திருக்கு, முழுக்க மோசடியாக தானே அது அந்த கரண்ட் எல்லாம் எடுத்திருக்கு.
பட் எங்கண்ட எந்த காணியை வந்து எந்த காணி விடுறதுக்கும் அதுவும் பகுதி இந்த இதில் வந்து பகுதியாக மார்க் பண்ணி தந்திருக்கணும். அதில் கிணறு இருக்குது, வீடு இருக்குது, கிணறு இருக்குது. ஒரு காணி விட்டுறாண்டா வீடு கிணறை சேர்த்து தான் விடணும். பாதியை விட்டு கொண்டு ஜிஏட்ட வந்து ஆமத்துற இந்த விகாராதிபதி கேட்டிருக்கிறார், தாங்கள் இப்போ இந்த கிணறு தான் பாய்ச்சி கொண்டு இருக்கிறோம், கிணத்தை விட்டு தர மாட்டோம் கொண்டு கேட்டிருக்கிறார். அவர் வந்து தண்டை காணிக்குள்ள இருக்கிறதுக்கு கள்ளமாக இருந்து கொண்டு அவர் கிணறு வேணும் வேண்டாம். எந்த காணியை விடுறது இணக்கப்பாட்டுக்கு வந்தாலும் நான் அதில் இணக்கப்பாட்டுக்கு வரே இல்லை. எந்த காணியை விடுறேன்னா கிணறஞ்சே தான் விடுவோம். கிணறஞ்சது விடாமல் பாதி கிணறு கேட்டேறான், முன்னு கேட்டேறான், முழு கிணறு கேட்டேறான். தாங்கள் அதுக்கு ஒத்துக்கொள்ளாண்டு பாதி கிணறு கேட்டேறான், பேந்து கேட்டேறான், இதுக்குள்ள ஒரு பைப்பை போட்டு இறக்கலாம்னு கேட்டேறான். அப்போ இதெல்லாம் இணக்கப்பாடா. அடுத்த நாள் நியூஸ் நான் மற்ற ஊடகவியலாளர் கேட்டுக்கொள்கிற விஷயம் வந்து அதில் வந்து அன்றைக்கு ஒரு என்னென்னு நியூஸ் வழியில் வந்து அவ வந்து கடைசி நேரத்தில் வந்தவே கதைச்சி பட்ட விஷயம் வந்து அவைக்கு தெரியுமோ தெரியல. இணக்கப்பாடு வந்தது பேச்சுவார்த்தை ஒன்று அவைண்ட என்ன மாதிரி மூவ் பண்ணலாமன்ற ஒரு முன்மொழியை வச்சவ நாங்கள் எங்கண்ட நோக்கங்கள் என்ன எங்கண்ட இது என்னன்னு சொல்லி அவைக்கு கதைச்ச ஒழிய அதில் ஒரு இணக்கப்பாடுன்னு சொல்லி
எங்களை விருப்பங்கள் கேட்கப்பட்டது. அரசாங்க அதிபர் தான் இருக்க தான் பதவியில் இருக்க செய்கிறத விரும்புகிறேன், பழச விடுவோம், இப்போ எடுக்கக்கூடியது எடுப்போம் என்ற முன்மொழிவு அவர் சொன்னவர். அதை விருப்பமோன்னு கேட்டவர். அப்போ இதில் இக்கட்டான சூழ்நிலை இருக்க எடுக்கக்கூடியது எடுப்போம்ன்றதுக்கு நாங்கள் மேக்சிமம் எடுக்கக்கூடியது எடுக்கணும். கட்டடங்கள் இருக்கிறத வந்து அதை பெரிய இடமா எடுத்து வேலை இல்லைன்னு சொல்லியிருக்கோம். தன்னாலான முயற்சியை செய்கிறேன், தன் கையில் இல்லை, இதுக்கு அப்பால் பட்டும்
அதை
பலருடைய அனுமதிகள் தேவையானதை சொல்லியிருக்கிறேன்.
சொல்லிக்கொண்டு இணக்கப்பாடுன்னு சொல்கிறேன். அவருக்கு அதில் ஒரு சந்தேகமாக தான் சொன்னார். இந்த முன்மொழியை வந்து நான் விகாராதிபதிட்ட கேட்குறேன், அவர் ஓமண்டு வேறோ மேலிடம் ஓமண்டு தெரியாமல் அவர் ஒரு டவுட்டில் இருந்து கொண்டு அடுத்த நாள் நியூஸில் வேறு எது இணக்கப்பாட்டு வந்துட்டேன்னு சொல்லி.
முடிவெடுக்க இயலாது உண்மையா, அவர் முடிவெடுக்க இயலாது.